ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் ஜெயலலிதா முதன்முறையாக தேர்தல் அரசியலில் குதித்து வெற்றி பெற்ற போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்து பதினொன்று தொடங்கி கடந்த மூன்று தேர்தல்களாக தொடர் வெற்றிகளை குவித்து வந்த ஓபிஎஸ் நான்காவது முறையாக போடி தொகுதியில் நிற்பாரா அல்லது மக்களவைத் தொகுதியில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டது போல சட்டமன்ற தேர்தலிலும் ராமநாதபுரம் அல்லது விருதுநகர் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுக மற்றும் இரட்டை இலையின் செல்வாக்கில் போடியில் தொடர் வெற்றிகளை குவித்து வந்த ஓபிஎஸ் அதை தக்க வைப்பதற்கான எந்த முயற்சிகளையும் எடுக்காததால் இப்போது தனிமைப்படுத்தப்பட்டு நிற்பதாக அரசியல் நோக்கர்கள் கூறியுள்ளனர். ஒரு காலத்தில் ஜெயலலிதாவுக்கு அடுத்த நிலையில் கட்சியிலும் ஆட்சியிலும் அதிகார புள்ளியாக இருந்த ஓபிஎஸ் அந்த அதிகாரமெல்லாம் என்றைக்கும் நிலைத்திருக்கும் என நம்பியதாலோ என்னவோ சொந்த தொகுதியை தக்க வைப்பதற்கான சிந்தனையே இல்லாமல் இருந்துவிட்டார் என்கின்றனர் போடி அரசியல்வாதிகள். தனது தொகுதியை தக்க வைப்பதை விட்டுவிட்டு ஜெயலலிதா இறப்புக்கு பின்னால் அதிமுகவின் அதிகாரத்தை கைப்பற்றுவதிலேயே அக்கறையாய் இருந்துவிட்டார் ஓபிஎஸ். இதனால் தனக்கு வாக்களித்த மக்களுக்கும் அவருக்கும் இடையிலான நெருக்கத்தில் இடைவெளி விழுந்து போனதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அதிமுகவை விட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில் தேனி மாவட்ட அதிமுகவில் முன்பு அவருக்கு வணக்கம் வைத்து நின்ற பலரும் அவரை பின்னுக்கு தள்ளி கட்சிக்குள் பதவியை கைப்பற்றியதுடன் தேர்தலில் ஓபிஎஸ்ஸையே எதிர்த்து போட்டியிட துணியும் அளவுக்கு இப்போது தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் தேனியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட நாராயணசாமி, முன்னாள் எம்பியான பார்த்திபன் உள்ளிட்ட பலரும் இப்போது ஓபிஎஸ்ஸின் போடி தொகுதியில் போட்டியிட தீவிரம் காட்டி வருகிறார்கள். அதேபோல திமுக தரப்பில் முன்னாள் எம்எல்ஏவான லக்ஷ்மணன், போடி நகர செயலாளர் புருஷோத்தமன் உள்ளிட்டோர் ஓபிஎஸ்ஸிடமிருந்து போடியை கைப்பற்றும் முயற்சியில் முனைப்பாக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தேர்தலுக்காக இப்படி தயாராகி கொண்டிருக்க சிட்டிங் எம்எல்ஏவான ஓபிஎஸ் எந்தவித சலனமும் இல்லாமல் இருக்கிறார். ஸ்டாலினை சந்தித்து பேசியதன் மூலம் ஓபிஎஸ் தனி அணியாகவே திமுக தயவுடன் மீண்டும் போடியில் போட்டியிடலாம் என்ற பேச்சும் இருக்கிறது. ஆனால் போடி தொகுதிக்குட்பட்ட தேனி வடக்கு மாவட்ட திமுக செயலாளராக இருக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் அதிமுகவில் இருக்கும் காலம் தொட்டே ஆகாது என்பதை சுட்டிக்காட்டும் போடி தொகுதி அதிமுகவினர் அப்புறம் எங்கிட்டு ஓபிஎஸ் ஜெயிக்க என இப்போதே ஊதி விடுகிறார்கள். இதையெல்லாம் கணக்கு போட்டே மக்களவை தொகுதியில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டது போல சட்டமன்ற தேர்தலிலும் ராமநாதபுரம் அல்லது விருதுநகர் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடும் பி பிளானையும் ஓபிஎஸ் தரப்பில் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். ஓபிஎஸ்க்கு போடியில் தனிப்பட்ட செல்வாக்கு இல்லை என்ற தோற்றத்தை அவரை பிடிக்காதவர்கள்தான் திட்டமிட்டு பரப்புகிறார்கள் என்றும், ஓபிஎஸ் காலத்தில்தான் போடி தொகுதியில் அதிகமான கல்வி நிறுவனங்கள் வந்துள்ளன என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறியுள்ளனர்.
போடியில் ஓபிஎஸ்ஸின் செல்வாக்கு இம்மியளவும் குறையாமல் அப்படியே இருப்பதால் நான்காவது முறையும் ஓபிஎஸ் ஜெயிப்பார் என உறுதியாக கூறுகிறார்கள். ஓபிஎஸ் போடியில் தனது தனி செல்வாக்கை நிரூபிப்பாரா அல்லது ராமநாதபுரம் அல்லது விருதுநகர் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடும் பி பிளானை செயல்படுத்துவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.